ஓசூரில் நள்ளிரவில் வீட்டு அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள் திருட்டு. மர்ம நபர்கள் இரண்டு பேர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் குடியிருப்பு பகுதியில் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள் நள்ளிரவில் இரண்டு மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நேரு நகர் எக்ஸ்டென்ஷன் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர்கள் ரவிக்குமார் மற்றும் விக்னேஷ். இவர்களுக்கு சொந்தமான இரண்டு இருசக்கர வாகனங்களை வழக்கம் போல் இரவு வீட்டின் அருகே நிறுத்தியுள்ளனர். அதிகாலை வந்து பார்த்தபொழுது இரண்டு இருசக்கர வாகனங்களும் காணாமல் போயிருப்பதை கண்டு இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் வீட்டின் அருகே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்வையிட்டதில், அதில் இரண்டு மர்ம நபர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக இரண்டு இருசக்கர வாகனங்களை நள்ளிரவில் திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சி பதிவுகளுடன் இரண்டு பேரும் போலீசில் இது தொடர்பாக புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளின் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
என் பேர் ரவிக்குமார். நான் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கிற நேரு நகர் பகுதியில் வசிக்கிறேன். கடந்த 20 ஆண்டுகளாக நாங்கள் இங்கே வசிக்கிறோம். இது வரைக்கும் திருட்டு எதுவுமே போனதில்லை. இப்போது எங்கள் வண்டி ரெண்டு வண்டி காணாமல் போயிடுச்சு. காலையில் 3 மணி டைமில் காணாமல் போயிருக்கு. இந்த பக்கம் போலீஸ் அதிகமாக ரோந்து பணியில் வர்றதில்லை. இனிமேல் அடிக்கடி வரணுன்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். காவல் நிலையத்தில், ஒசூர் காவல் நிலையத்தில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க செக் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வண்டியை கண்டுபிடிச்சி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர்?
ரவிக்குமார்.